Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah 25:1. O Lord, You are my God. I will exalt You, I will praise Your name, for You have done wonderful things. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து காடை எப்போவுமே வந்து ப்ரேஸ் பண்ணி, ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நிறைய அற்புதமான வந்து விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்காரு, நிறைய மிராக்கிள்ஸ். இப்போ நம்ம வாழ்கிறதே வந்து காடால தான் இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு காடுக்கு நம்ம வந்து எவ்வளோ தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணாலே வந்து thank you thank you அப்படின்னு நான் வந்து சொல்லிகிட்டே வந்து இருப்போம் இல்லையா? ஆனால் காட் நமக்கு வந்து ஒரு லைஃப்பை கொடுத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் வந்து கொடுத்து நம்ம எப்பவுமே ஹாப்பியாக வந்து வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம எவ்வளோ thanks வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதனால் நம்ம வந்து காட்க்கு வந்து ஒரு கிரேட்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இருக்கணும்னா நம்ம வந்து காடுக்கு பிடிச்ச காரியங்கள்லாம் வந்து செய்யணும். இந்த சென்ஸ் வந்து டெய்லியுமே வந்து ப்ரேயர் பண்ணணும், Bible படிக்கணும், அண்ட் then வந்து கடவுளுக்கு சித்தமான காரியங்கள்லாம் வந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து இன்னும் பிளெஸ்டாக ஹாப்பியாக வந்து நம்ம வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீ எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் உங்களுக்கு வந்து கிரேட்ஃபுல்லாக வந்திருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் எப்போவுமே உங்களை வந்து ப்ரேஸ் பண்ணதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. இது வரைக்கும் ஏசப்பா எங்களை வந்து சந்தோஷமாக வந்து லீட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.